அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அருளியதாக ஹஸ்ரத் இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹுமா அறிவிக்கிறார்கள், இஸ்லாம் என்ற கட்டடம் ஐந்து தூண்களின் மீது அமைக்கப்பட்டுள்ளது. ஒன்று, லா இலாஹ இல்லல்லாஹு முஹம்மது ரசூலுல்லாஹ், அதாவது வணக்கத்துக்குரியவன் அல்லாஹ்வை தவிர வேறு யாருமில்லை, முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவனுடைய அடியாரும் திருத்தூதருமாக இருக்கிறார்கள் என்று சாட்சி கூறுவது. இரண்டு, தொழுகையை நிலைநிறுத்துவது. மூன்று, ஜகாத்தை நிறைவேற்றுவது. நான்கு, ஹஜ்ஜி செய்வது. ஐந்து, ரமலான் மாதம் நோன்பு வைப்பது. நூல் தர்ஹிப். விளக்கம்: இந்த ஹதீஸில் குறிப்பிடப்பட்டுள்ள ஐந்து விஷயங்களும் இஸ்லாத்தின் அடிப்படையான கடமைகளாகும். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு ஹதீஸில் இஸ்லாத்தை ஐந்து கம்பங்களின் மீது அமைக்கப்பட்ட ஒரு கூடாரத்திற்கு ஒப்பிட்டு கூறியுள்ளார்கள். கலிமா இக்கூடாரத்தின் நடுக்கம்பம் போன்றதாகும். மற்ற நான்கு செயல்களும் கூடாரத்தின் நான்கு மூலைகளில் உள்ள கம்பங்களைப் போன்றவையாகும். நடுக்கம்பம் இல்லாவிட்டால் கூடாரமே உருவாகாது. நடுக்கம்பம் இருந்து நான்கு மூலைகளிலுள்ள கம்பங்களில் ஏதேனும் ஒன்று இல்லாவிட்டால் கூடாரம் இருக்கும். ஆனால் கம்பமில்லாத அந்த பகுதி சரிந்து குறைவுடையதாக காணப்படும். இந்த ஹதீஸின் அடிப்படையில் நாம் நம்முடைய நிலையை பற்றி சற்று சிந்திக்க வேண்டும். ஐந்து காரியங்களை கொண்ட இஸ்லாம் என்னும் இக்கூடாரத்தை நாம் எந்த அளவு நிலைநிறுத்தியுள்ளோம்? இஸ்லாத்தின் எந்த கடமையாவது நாம் முழுமையாக நிறைவேற்றி வருகிறோமா? இந்த ஐந்து கடமைகளும் எவ்வளவு முக்கியமானவை என்றால் இவைகள் தாம் இஸ்லாத்தின் அஸ்திவாரமாக இருக்கிறது. ஒரு முஸ்லிம் தான் முஸ்லிம் என்ற வகையில் இந்த ஐந்தையுமே கடைபிடிக்க வேண்டியது மிகவும் அவசியமாகும். எனினும் ஈமானுக்கு பிறகு அனைத்தையும் விட தொழுகையே முக்கியமானதாகும். ஹஸ்ரத் அப்துல்லா இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், நான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் அனைத்தையும் விட அல்லாஹு தஆலாவுக்கு மிக விருப்பமான செயல் எது என கேட்டேன். தொழுகை என்று கூறினார்கள். பிறகு எது என்று கேட்டேன். பெற்றோருடன் நல்ல முறையில் நடந்து கொள்ளுதல் என்று என்று சொன்னார்கள். பிறகு எது என்று வினவினேன். ஜிஹாத் என அருளினார்கள். அல்லாமா முல்லா அலி காரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் கூறுகிறார்கள், ஈமானுக்கு பிறகு எல்லாவற்றையும் விட முதன்மையானது தொழுகைதான் என்ற ஆலிம்களின் கூற்றுக்கு இந்த ஹதீஸ் ஆதாரமாகும். அல்லாஹு தனது அடியார்களின் மீது விதித்த கடமைகள் அனைத்திலும் தொழுகைதான் சிறந்தது என்று சஹீஹான ஹதீஸும் இந்த கருத்தையே விளக்குகிறது. வேறு பல ஹதீஸ்களிலும் எல்லா அமல்கள் அமல்களையும் விட தொழுகைதான் சிறந்தது என்ற கருத்து தெளிவாக கூறப்பட்டுள்ளது.